Hi friends, welcome to KOUSI RECIPES. இன்றைக்கி நாம் வந்து கேரட் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கேரட்டு ஒரு கப்பு கேரட், அதாவது ஒரு ஹாஃப் கேஜி வந்து கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு, இங்கே பாருங்கள், தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நாம் வந்து ரொம்ப தோல் சீவ வேணாம், சும்மா அந்த வேர்லாம் இருக்கும்ல அதை மட்டும் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு, சர்க்கரை வேணுங்கிறவங்க சர்க்கரை போட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து தேன் கலந்து கூட நம்ம வந்து ஜூஸ் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது வந்து கேரட் வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து வாரத்தில் ஒரு 2 நாள்னாச்சும் நம்ம கேரட் வந்து ஜூஸாக எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டி பொரியல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ்னால் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்படியே வந்து வேக வைக்காமல் செய்கிறதுனால ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இன்னைக்கு இப்போது இந்த கேரட் இருக்குல்ல, இந்த கேரட்டை வந்து நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 2 பாகமாக போட்டு அரைச்சி நல்லா வடிகட்டிக்கலாம். நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை கூட இதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நான் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டிக்கணும். இப்போது நான் வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இதை நாம் வந்து ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு, மையாக அரைச்சாச்சு. கொஞ்சம் லைட்டாக ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அப்போ தான் நமக்கு ஜூஸ் வரும். ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து கேரட் ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். இதில் தேன் கலந்துருக்கிறேன். இப்போது ஒரு கிளாஸில் நம்ம அதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சத்தான கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கேரட் ஜூஸ் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும். கேரட் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்த சோகை இருக்கிறவங்களாம் அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி கேரட் ஜூஸ் சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் நிறைய கேரட் ஜூஸ்லாம் கொடுக்கலாம். பொரியல் செஞ்சு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது கடகடன்னு அவங்க குடிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லைன்னா ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ்னாச்சும் இந்த மாதிரி கேரட் ஜூஸ் செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. கேரட்டுங்கிறது இப்போ கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து நான் வந்து இன்றைக்கி கேரட் ஜூஸ் போட்டு சாப்பிட்றோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கேரட் ஜூஸ் போட்டிருக்கிறோம். இது வந்து நான் வந்து கண்ணுக்கு கூட கொஞ்சம் கண்ணு ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இது வந்து கேரட் ஜூஸ் அடிக்கடி நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா கூட நமக்கு வந்து கண் பார்வை கொஞ்சம் தெளிவாக கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து அடிக்கடி கேரட் ஜூஸ் சாப்பிட்றது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.